இந்த இடிதாங்கி வந்து ஆயிரத்தி எழுநூற்றி எழுநூறு கால பகுதியில் டச்சுக்காரர் எனப்படுகிற ஒல்லாந்தரால் இந்த தீவகத்தை பாதுகாக்கிறதுக்காக, இரண்டாவது இலங்கையோட கரையோரங்களை தான் ஒல்லாந்து நாட்டவர்கள் ஆட்சி செய்தவையல். அப்போ அவங்க இந்த தீவகத்தில் இரண்டு இடிதாங்கிகளை வைத்திருக்கிறதாக வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். ஒன்று இந்த புங்குடுதீவில் இருக்கக்கூடிய இந்த புங்குடுதீவு வீராமலை என்று சொல்லப்படுகிற பத்தாம் பட்டாரத்தில் இருக்கக்கூடிய கோரியாவடி என்று சொல்கிற இந்த இடத்துக்கு பேர் கோரியாவடி வெளிச்ச வீடு. இந்த வெளிச்ச வீட்டில் தான் அந்த இடிதாங்கி அமைஞ்சிருந்தது. இது நெடுந்தீவு, நைனாதீவு, புங்குடுதீவை காவணி ஒல்லாந்து க கடற்படை தளங்கள் இங்கே இருந்தது. அந்த அந்த கடற்படை தளங்களில் பாதுகாப்புக்காக வேண்டி அவங்க அமைச்சது. அது பிற்பட்ட காலம். அதே போன்று அனலைதீவில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய வெளிச்ச வீடு ஒன்று, இதை விட கொஞ்சம் உயரமானது அது. அங்கே அதுவும் ஊர்காவல்துறை, அனலைதீவு, எழுவைதீவு போன்ற பிரதேசங்களோட பாதுகாப்புக்காக அவர்கள் அந்த இடிதாங்கியை அமைச்சிருந்தார்கள். இப்படி நிலத்தில் தான் அவை வச்சிருந்த கிட்டத்தட்ட ஒரு அம்மிக்கல் போல அந்த இடிதாங்கி இருக்கும். அது ஆயிரத்தி எழுநூற்றி மூன்று அல்லது நாலு போன்ற அடையாளம் அதில் இடப்பட்டு இரண்டு சிங்கங்கள் கொண்ட அந்த டச்சு அடையாளம் அந்த இடிதாங்கியில இருக்கு. இது வந்து ரெண்டாயிரம் ஆண்டுக்கு பிற்பட்ட காலங்களில் விண்வெளிக்கு அனுப்பப்பட்ட விண்கலங்கள் கீழே விழுந்ததால், ஃபெயிலியர் ஆகினதால், அந்த ஆக்சிஜன் ஈர்ப்பு சக்தி குறைவடைந்த நிலையில் காணப்பட்டதால் அதை நிவர்த்தி செய்கிறதுக்காக இவ்வாறான இடிதாங்கிகளில் வந்து ஈர்ப்பு சக்திகள் அதிகமாக காணப்பட்டதால் நாசா அவளை வந்து இவ இந்த ரொக்கெட்டுகளை அனுப்புறதுக்கு, விண்கலங்களை அனுப்புறதுக்கு இந்த இடிதாங்கி சேகரிக்கப்பட்டதாக ஒரு தகவல் உண்டு. அவ்வாறான நிலையில மிக பெருமதியான விடயம்தான் இந்த இடிதாங்கி. எந்த ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் செலவழித்து அனுப்பப்படுற ரொக்கெட்டுக்கு மிக அவசியமான, அந்த விண்கலத்துக்கு மிக அவசியமான உபயோகப் பொருளாக இந்த இடிதாங்கி காணப்படுது. அப்ப கிட்டத்தட்ட எங்களுக்கு தெரிந்த தகவல் அடிப்படையில் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கோடி ரூபாய், நூற்றி ஐம்பது கோடி இலங்கை ரூபாய் அந்த அந்த நேரம், நான் சொல்றது இன்றைய மதிப்பல்ல, ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று பன்னெண்டு காலங்களில் நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் பெறுமதியான அளவில் இந்த இடிதாங்கி காணப்பட்டிருக்கு. ஆனால் இதை கலட்டி வித்தவர்கள் இவற்றை திரு இந்த இந்த இடத்தை கலட்டி, இது அப்படியே செப்பு இந்த இடத்துல இருந்தது, அப்படியே செப்பு மாதிரி மேலே போய் அந்த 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 அது வரைக்கும் இருந்தது.
இந்த வெளிச்ச வீட்டு பகுதியில் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு வீடு போன்ற ஒரு கட்டட தொகுதி இருக்குது.
இவ்வளவும் கலட்டப்பட்டது. இது தொடர்பாக தொல்பொருள் திணைக்களத்தால் ஒரு போலீஸ் விசாரணைகளோ நீதிமன்ற விசாரணைகளோ இதுவரைக்கும் இடம்பெற்றதாக தகவல் இல்லை.
இது அந்த நேரத்தில் இதை.
இது சாதாரணமாக இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்றைக்கு கோ ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் சில லட்ச ரூபாய்களை அரசு அதிகாரிகள் மோ மோசடி செய்ததாக ஒரு புதுசாக பாராளுமன்றத்துக்கு வந்திருக்கிற ஒருவர் கூக்குரலிட்டார், கூச்சலிட்டார். அவற்றையெல்லாம் இந்த யூடியூப் தளங்கள், இணையதளங்கள் வெளியே கொண்டு வராங்க. ஆனால் நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் பெறுமதியில் இந்த நாட்டுக்கு, இந்த மக்களுக்கு மிக மிக அவசியமான இந்த பொருள், இந்த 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 இடிதாங்கி இருந்திருந்தால் இந்த தீவகத்தில் எங்களுக்கு இடி எங்கேயுமே விழுகிறதுக்கு சா வாய்ப்பில்லை.
இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதினொன்று பன்னெண்டு காலங்களில்.
ரெண்டாயிரத்தி ப இந்த இடிதாங்கி அகற்றப்பட்ட பிறகுதான் புங்குடுதீவு பெருங்காடு சிவன் கோயிலில் வந்து கோபுரத்தில் இடி விழுந்தது. இடி விழுந்து அந்த கோபுரம் சரிவடைந்தது. அத்தனை வருஷமாக இருந்த கோபுரம் அதுக்கப்புறம் விழுந்தது. புங்குடுதீவுல இருக்கிற மத்திய கல்லூரி, முந்தி மகாவித்தியாலயம்னு சொல்றது, அந்த மத்திய கல்லூரி இல்லை இடி விழுந்து லட்சக்கணக்கான பெறுமதி வாய்ந்த விஞ்ஞான உபகரண பொருட்கள், சயின்ஸ் லேப்ல இருக்கிற பொருட்கள் வந்து அழிவடைஞ்சிருக்கு. அதே போல் பன்னெண்டாம் வட்டத்தில் ஒரு வீட்டில் பனை இடி விழுந்து அந்த அந்த கூரையில விழுந்திருக்கு, பனையால் எரிஞ்சிருக்கு. அப்போ இன்றைக்கு மில வில மதிப்பற்ற இந்த இடிதாங்கிய களவாடியவர்கள் பற்றி இலங்கை அரசிட சம்பளம் பெறுகின்ற தொல்பொருள் திணைக்களம் இதனால எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அனலைதீவில் இதே இதே ஆண்டு கிட்டத்தட்ட இதே ஆண்டுல திருடப்பட்ட இடிதாங்கி தொடர்பாக இரண்டு பேர் கைது செய்யப்பட்டவர். என்ன அது தோண்டினவையாம் என்று அவர் சொல்லியிருக்கிறேன். அப்ப தோண்டினவன் கைது செய்திருக்கிறீங்க, தோண்டினவனை பிடிச்சு ஏன் உன்னை யார் தோண்ட சொன்னது, உனக்கு யார் காசு தந்த விஷயத்தை ஏன் போலீஸ் வெளியே கொண்டு வரையில? மூன்று மாசத்துல அவங்கள பிணையில விட்டுட்டாங்க. கொழும்பு மியூசிய மியூசியத்தில் இருக்கிற தொல்பொருள் திணைக்களத்துக்கு ஒரு கத்தி ஒரு கத்தியை திருடினவர்னு சொல்லி ஒருவரை கோட்டாபய அப்போது அதுக்கு பொறுப்பாக இருந்தவர், அவர் அந்த நகர அபிவிருத்தி செயலாளர் இருந்தவர் மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியார் கேட்க கோட்டாவே அப்ப நேரடியாக தலையிட்டு அவரை கைது செய்து இலங்கையில மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக அந்த விஷயம் அமைஞ்சது. ஒரு கத்தி களவெடுக்கப்பட்ட விஷயம். அவருக்கு பல ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்பட்டது. ஆனால் நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் அதை தாண்டிய பெறுமதி என்ற இந்த இரண்டு இடிதாங்கிகள் களவு போயிருக்கு. அனலைதீவில் ரெண்டு பேரை கைது செய்து போட்டு பிணையில விட்டுருக்கிறீங்க. இதுவரைக்கும் அது தொடர்பான எந்தவித விசாரணையும் போலீஸ் திணைக்களத்தாலேயோ இல்லாட்டி குற்ற குற்றப்புலனாய்வு திணைக்களத்தாலேயோ இல்லாட்டி தொல்பொருள் திணைக்களத்தாலேயோ எந்தவித விசாரணையும் முன்னெடுக்கப்படவில்லை. அது வந்திருக்கிற புதிய அரசாங்கமாவது இதை உடனடியாக இதற்குரிய தீர்வை கண்டுபிடிச்சு இந்த இந்த இடிதாங்கி நாட்டை விட்டு வெளியே போயிட்டுதா இல்லாட்டி இங்கே நாட்டுக்குள்ளே இருக்குதா என்ற கண்டுபிடிச்சு இருந்தால் அதை தயவு செய்து மீளவும் இந்த இடத்துல கொண்டு வந்து அமைக்க வேண்டும். இந்த தீவிர மக்களோட பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் கேட்டுக்கொள்கிறோம்.
அந்த கோரியாவடியை சுற்றியுள்ள பகுதியிலே நாங்கள் பொதுமக்களோ அல்லது வேறு யாரோ சிரமதானம் செய்ய முடியாது. அதை தொல்பொருள் திணைக்களம் தான் செய்ய வேண்டும். அதற்கு முன்பாக அதற்கு செல்கின்ற வீதியை நாங்கள் செய்ய முடியும். குறிப்பாக எங்களுடைய புலம்பெயர் உறவுகள் நினைத்தால் அதை செய்ய முடியும். அல்லது அவர்கள் அரசாங்கத்தோடு இணைந்து இங்கே காணப்படுகின்ற அரச திணைக்களங்களோடு இணைந்து இந்த வீதியை மிக விரைவாக செய்து கொடுப்போமானால் கொடுத்து கொடுப்பதோடு இந்த வெளிச்ச வீடு காணப்படுவதற்கான அடையாளங்களை நாங்கள் புங்குடுதீவிலே பரவலாக வைக்க வேண்டும். குறிப்பாக புங்குடுதீவு கண்ணியம்மன் கோவில் காணப்படுகிறது தொடர்பாக புங்குடுதீவின் பல பிரதேசங்களிலும் அந்த விழிப்புணர்வு பலகை ஒன்று வைத்திருக்கிறார்கள். அதே போன்று புங்குடுதீவு கோரியாவடி வெளிச்ச வீடு புங்குடுதீவில் இவ்வாறு ஒரு இடம் இருக்கின்றது என்பதை நாங்கள் சுற்றுலா பயணிகளுக்கு அடையாளப்படுத்த வேண்டிய தேவை உள்ளது.